உதாரணத்திற்கு கோயம்புத்தூர்ல ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனால் யாரும் கைத்தட்டாது, கைத்தட்டாது, கைத்தட்டாது. அதே போல நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஜெயிச்சவங்க நான் குறை சொல்லிங்கன்னா.
Meenakshi Faculty of Physiotherapy, admissions open for BPT and MPT. Apply now.
ஆனால் நான் இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்னா 2026 ஆட்சியை பிடிக்க போகிறோம். இல்லை, இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட். அதனால் நான் இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட். ஆனால் கைத்தட்டுறது இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் தான். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சியை பிடிக்கணும்.
சார், நீங்க இதுல டைம்ஸ் now interview சொல்லும்போது வந்து நீங்க 25% வந்து சொன்னீங்க. My political credibility at stake is at stake அப்படின்னு நீங்க வாங்க முடியல அப்படின்னா இப்போ என்ன சார் ஆச்சு?
அண்ணா, எங்களுடைய இலக்கு பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை 20% கிட்டத்தட்ட வரணும். தேசிய ஜனநாயக கூட்டணி எல்லாம் சேரும் பொழுது 25% தாண்டணும். இது எங்களுக்காக நாங்கள் வைத்திருக்கக்கூடிய இலக்கு. கடுமையாக வேலை செஞ்சோங்கண்ணா. ஆனால் தமிழகத்தில்னா ஒரு விஷயத்தை நான் பெருமையாக அங்கே பதிவு செய்ய விரும்புகிறேங்கண்ணா. நமக்கு இருக்கக்கூடிய அரசியல் வேறுபாடுகளை தாண்டி, உதாரணத்திற்கு கோயம்புத்தூரில் ஒரு வேட்பாளராக நான் வாங்கியிருக்கக்கூடிய 4,50,000 வாக்குகளும் பணம் கொடுக்காமல் பெற்றிருக்கக்கூடிய வாக்குகள். ஆனால் யாரும் கைத்தட்டாது, கைத்தட்டாது, கைத்தட்டாது. அதே போல நம்முடைய வேட்பாளர்கள் கடுமையாக உழைச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஜெயிச்சவங்க நான் குறை சொல்லிங்கன்னா. எங்களுடைய பணி இன்னும் கடுமையான பணி அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். இன்னும் மக்களை போய் சந்திக்கணும். தமிழகத்திலே பண அரசியலை தாண்டி தேசியத்தை மலர வைக்க வேண்டும். ஷார்ட்கட் எடுக்காமல் இந்த கட்சியை வளர்த்தணும்னா இன்னும் கடுமையாக உழைக்கணும். ஸோ இன்னைக்கு 11% கொடுத்துருக்குறாங்க. எங்களுடைய இலக்கே 20%. பெரிய இலக்கு, பெரிய இலக்கு வச்சு தான் நாங்கள் வேலை செஞ்சோம். ஓ, போன டைம் இவ்வளோ வாங்கியிருக்கோம், இன்னும் 3% ஜாஸ்தி பண்ணலாம் அப்படிங்கிறது இலக்கு கிடையாதுங்கண்ணா. கம்பைண்டாக பண்ணதே இன்னும் 8 மடங்கு அதிகப்படுத்துவோம், 9 மடங்கு அதிகப்படுத்துவோம்னு ஒரு பெரிய இலக்கு வச்சோம். அதே போல் குறுக்கு வழி இல்லாமல் இப்போ நாங்கள் எடுத்திருக்கிறத சோர்வடையாமல் அதை 2026 நாங்கள் முன்னெடுக்கணும். இன்னொரு கட்சிகள் செய்யக்கூடிய தவறுகளை நாங்கள் செய்ய விரும்பலை. அதனால் 2026 ஒரு நேர்மையான அரசியலை முன்னெடுக்க போகிறோம். அதற்கு இன்னும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்கின்ற பாடத்தை நாங்கள் கற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் நான் இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்னா 2026 ஆட்சியை பிடிக்க போகிறோம். இல்லை, இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட். அதனால் நான் இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட். ஆனால் கைத்தட்டுறது இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் தான். இலக்கு 2026 பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சியை பிடிக்கணும். அதான் இலக்கு. காரணம்னா, ஆனால் கைத்தட்டாதீங்க, நான் ப்ரெஸ் மீட். ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும். ஒருவேளை 2026 அண்ணா இன்னைக்கு 11% தான் இருக்கிறீங்க, 2026 ஆட்சியை பிடிக்கணும்னா 35% வேணும். எப்படி பிடிப்பீங்க? நீங்கள் கேட்குற கேள்வியில் நியாயம் இருக்கு இல்லைன்னு நான் சொல்லிங்கண்ணா. ஆனால் எங்களுடைய இலக்கு அது. அது உங்களுக்கு ஓவர் கான்ஃபிடென்ட்டாக தெரிஞ்சதுன்னா உங்களுடைய சொந்த கருத்தாகத்தான் பார்க்குறேங்கண்ணா.
Meenakshi Faculty of Physiotherapy, admissions open for BPT and MPT. Apply now.